Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Deepavali பண்டிகைக்காக ஈரோட்டில் புத்தாடை மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களை மக்கள் ஆர்வத்துடன் வாங்கிச் செல்கின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் இளங்கோவன் வழங்க கேட்கலாம். இளங்கோவன், வணக்கம், முழு விவரங்கள்.
வணக்கம் நவீனா. ஈரோட்டில் தீபாவளி பண்டிகையானது நாளை கொண்டாடப்பட உள்ள நிலையில் புத்தாடைகள் வாங்க ஈரோடு நகரின் பல்வேறு பகுதிகளில் ஜவுளி வாங்க ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் குவிந்து வருகின்றனர். காவல்துறை பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி ட்ரோன் கேமரா மூலம் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை நாளை கொண்டாடப்படும் நிலையில் தீபாவளி பண்டிகைக்காக கடைவீதியில் புத்தாடைகள் வாங்குவதற்காக பொதுமக்கள் ஆர்வத்துடன் அதிக அளவில் குவிந்து வருகின்றனர். குறிப்பாக ஈரோடு ஆர்கேவி சாலை, காவேரி சாலை, பெருந்துறை சாலை, பன்னீர்செல்வம் பூங்கா, மேட்டூர் சாலை ஆகிய சாலைகளில் உள்ள ஜவுளிக்கடையில் பொதுமக்கள் கூட்டமானது அதிகரித்து காணப்படுகிறது. ஜவுளிக்கென புகழ்பெற்ற ஈரோட்டில் ஜவுளிக்கடைகள் வாடிக்கையாளர்களை கவரும் வகையில் பல்வேறு சலுகைகள் மற்றும் தள்ளுபடிகள் அறிவித்திருப்பதால் பொதுமக்கள், குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் என அனைத்து தரப்பிலும் ஜவுளி வாங்க குவிந்து வருகின்றனர். இதேபோல் பெண்கள் புத்தாடை கேப்ப காஸ்மெட்டிக் பொருட்கள் எனப்படும் வளையல், செயின், தோடு போன்ற பொருட்களை வாங்குவதற்கும் வீட்டு உபயோகப் பொருட்கள் போன்ற பொருட்களை வாங்குவதற்கும் கடைகளில் அதிக அளவில் குவிந்து வருகின்றனர். இதனால் கடைவீதிகளில் பொதுமக்கள் கூட்டமானது காலை முதலே அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் பாதுகாப்பதற்காக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுஜாதா உத்தரவின் பேரில் நகரப்பகுதியில் 10க்கும் மேற்பட்ட இடங்களில் கேமராவுடன் கூடிய உயர் கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டு குற்றச்சம்பவங்கள் குறித்து நகர காவல் துணை கண்காணிப்பாளர் முத்துக்குமரன் தலைமையில் கேமரா மூலம் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். போக்குவரத்து நெரிசல் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு கருதி மாவட்டம் முழுவதும் சுமார் 1000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவதுடன் சிசிடிவி கேமரா மூலம் போலீசார் சந்தேகத்துக்குரிய நபர்கள் நடமாட்டம் குறித்தும் குற்றவாளிகள் குறித்தும் கண்காணித்து ஒளிபரப்பு மூலமாக பொதுமக்களை உஷார்படுத்தப்பட்டு வருகின்றனர்.
முழு விவரங்களுக்கு நன்றி இளங்கோவன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.